அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் அதிகார படிநிலையை பத்தி பார்க்க போறோம். சரியா? அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய பவர்ஸ் பார்க்க போறோம். பிளஸ் குழுக்கள் பத்தி பார்க்க போறோம். சீர்திருத்த குழுக்களை பத்தி பார்க்க போறோம். அதுல ஸ்பெஷலா பார்க்க போறது என்னன்னா, தினேஷ் கோஸ்வாமி குழு. ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். சரியா? ரைட். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, தேர்தல் ஆணையத்தின் அதிகார படிநிலைகள் எப்படி சொல்லிட்டு பார்த்தலாம். சரி, இப்போ ஒரு தேர்தல் ஆணையம் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பவர் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து அவர் தான் இந்திய அளவுல, தேசிய அளவுல பார்த்தோம் அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லுவாங்க. ஓகேவா? தலைமை தேர்தல் ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம 2 தேர்தல் ஆணையர்களை கொண்டு இருக்கும். ஓகேவா? அப்புறம் தேர்தல் ஆணையர்கள், எலெக்ஷன் கமிஷனர்ஸ் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ ஒரு தலைவர் 2 துணைத் தலைவர் மாதிரி. ஓகேவா? அது பேர் என்னன்னா தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள். இவங்க தான் வந்து இந்திய அளவுல, தேசிய அளவுல பவர்ஸான ஒரு பீப்புள் எலெக்ஷன் கமிஷன்ல. இதே ஒரு மாநில அளவுல வந்தோம் அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரின்னு சொல்லுவாங்க, சிஇஓன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தலைமை தேர்தல் அதிகாரி இது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய தலைமையில தான் அந்த மாநிலத்துல வரக்கூடிய தேர்தல்களை அறிவிக்கிறதும் அதை வந்து முறைப்படி நடத்தி முடிக்கிறதும் அவங்களுடைய பொறுப்புல விடுவாங்க. ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளோட இந்த எலெக்ஷன் கமிஷன்ல 2 விதிகள் கொண்டு வச்சிருக்காங்க. என்ன விதிகள் பத்தி பார்க்கலாமா? அதாவது என்ன அப்படின்னா, தேர்தல் தொடர்பான சட்டங்களை வந்து 2 விதிகளை கொடுத்திருக்காங்க. ஒண்ணு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, தேர்தல் பதிவு விதிகள் சொல்லக்கூடிய அல்லது வாக்காளர் பதிவு விதிகள் சொல்லுவாங்க. வாக்காளர் பதிவு விதிகள் 1960ல கொண்டு வந்திருக்காங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு தேர்தல் விதிகள் சொல்லிட்டு 1961ல ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? 61ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த 2 விதிகள் very very important, year very important. என்ன விதிகள் என்பதை நம்ம வேற வீடியோ பார்க்கலாம். இப்ப பாருங்க, குடியரசுத் தலைவர் பற்றி பிரசிடென்ட்டுக்கான மற்றும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் எப்படி நடத்தணும்னு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் 1952ல கொண்டு வரப்பட்ட ஒரு ஆக்ட். அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த சட்டமானது 1997ல திருத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? புரியுதா? 1997ல திருத்தி இருக்கிறாங்க. எதற்கானது? பிரசிடென்ட் மற்றும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் விதிமுறைகள்ல 1952ல கொண்டு வரப்பட்ட அந்த முறையானது 1997ல கரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து தேர்தல் விதிகளை எப்போ, என்ன விதிகளை இந்த பாருங்க, இந்த விதி 1961ல கொண்டு வரப்பட்ட தேர்தல் விதிகளை 2011ல திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. 2011 என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஒரு திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். ஓகேவா? அப்போ 1961ல இருக்கக்கூடிய இந்த ஆக்டை திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கான தேர்தல் சட்டத்துல மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து யூனியன் பிரதேச அரசாங்க சட்டம் 1963ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு சட்டம் 1968ல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு எலெக்ஷன்ல ஒரு ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு நபருக்கு சின்னங்களை எவ்வாறு ஒதுக்க வேண்டும் என்பதை வரையறை செய்து கொண்டு வரப்பட்டதுதான் இது தேர்தல் சின்னங்கள் தொடர்பான சட்டம் 1968ல. இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு பாயிண்ட் அழகா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து டெல்லி தேசிய தலைநகர் பகுதி அரசாங்க சட்டம் 1991. ஓகேவா? ஓகே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சிம்பிள், அது தமிழ்ல கொடுத்துருக்கான், இது இங்கிலீஷ்ல. ஓகேவா? Reservation and allotment act 1968. ஓகேவா? அதாவது ஒரு இந்தியாவிற்குன்னு ஒரு தேசிய தலைநகரை கொண்டு வைக்கணும்னு சொல்றாங்க. அதற்கான சட்டம் தான் 1991. அது அந்த சட்டத்தின்படி டெல்லியை தேசிய தலைநகராக அறிவிக்கிறாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அடுத்த பாயிண்ட் பாருங்க, தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களின் பணிகளை கட்டுப்படுத்தும் சட்டம் 1991ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இது 93ல திருத்தி அமைக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? யாருக்கானது? கமிஷனர் மற்றும் துணை ஆணையர்கள். ஓகேவா? சீஃபுக்கும் கமிஷனருக்கான அவங்க கட்டுப்படுத்தும் சட்டங்கள் 1991ல கொண்டு வந்திருக்கிறாங்க. 1993ல திருத்தி இருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்தல் சின்னங்கள் அவமதிப்பு தடுப்பு சட்டம் 1971. இது மேலும் இச்சட்டம் தேசிய கீதம், அரசியலமைப்பு சட்டம், தேசிய கொடி, தேசிய சின்னங்களை அவமதிப்பை தடை செய்கிறது. அதாவது தேசிய சின்னங்களையும் அல்லது தேசிய கீதம், தேசிய கொடி அது போன்ற விஷயங்களை தேர்தல் சமயத்தில் பயன்படுத்தக்கூடாது, அது ஒரு சின்னமாக பயன்படுத்தக்கூடாது, அது அவமதிப்பு கூடாது சொல்லிட்டு அது தடை பண்றாங்க. ஓகேவா? இப்போ தேர்தல் சின்னங்கள் அவமதிப்பு தடுப்பு சட்டம் 1971. So very important. ஓகேவா? அடுத்து தேர்தல் சீர்திருத்த குழுக்கள். ஓகேவா? குழுக்கள் பத்தி பார்க்கலாமா? குழுக்கள் மற்றும் ஆணையங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, பாத்துங்க. இதுதான் ஆணையங்கள். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 9 ஆணையங்கள் இருக்கு. என்ன பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு ஆணையம் தாகூர் குந்த் குழு 1974, தினேஷ் கோஸ்வாமி குழு 1990 1990, NN Vora குழு 1993, இந்திரஜித் குப்தா குழு 1998, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999, வெங்கடாச்சலையா தேசிய ஆணையம் 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை 2004, வீரப்ப மொய்லி ஆணையம் 2007, கங்கா குழு 2010. ஓகேவா? அழகா இது நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கில் இருக்குமா இல்லைன்னு தெரியல, இல்லை. ஓகேவா? இதுல பாருங்களேன்.
அந்த குழுக்கள்லேயே சிறப்பான விஷயங்கள் வந்திருக்கும் இல்லையா? இங்க பாருங்க, என்னன்னு வேற கமிட்டி சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு குற்றவாளிகளுக்கும் இடையான தொடர்பை வெளிப்படுத்திய கமிட்டி. ஓகேவா? அரசியல்வாதிக்கும் குற்றவாளிகளுக்கும் இடையே தொடர்புகளை வெளிப்படுத்திய ஒரு கமிட்டிக்கு பேரு தான் என்என் வேரா கமிட்டி. அடுத்து இந்திரஜித் குப்தா கமிட்டி 1998ல தேர்தலுக்கு அரசு நிதி வழங்குவதை ஆராய 1998ல இந்திரஜித் குப்தா தலைமையில் 8 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. இது முக்கியமான பாயிண்ட். இந்திரஜித் குப்தா குழு 1998ல இது பாருங்க, தேர்தலுக்கு அரசு நிதி வழங்குவதை ஆராய, இதுதான் பாயிண்ட். எதுக்காக அமைக்கப்பட்ட குழுன்னு கேட்பாங்க. அப்போ தேர்தலுக்கு அரசு நிதி வழங்குவதை ஆராய்வதற்காக இந்திரஜித் குப்தா குழு அமைச்சிருக்கிறாங்க. இதுல 8 பேர் கொண்ட ஒரு குழு. ஓகேவா? இந்த குழு தனது அறிக்கையை 1999ல அளிக்கிறாங்க. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் 1998ல ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் குறிப்பிட்ட பகுதிகளில் முதன் முதலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. ஓகேவா? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எப்போ? 1998ல ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேசத்துல குறிப்பிட்ட இடத்துல கம்பெனி இருக்காங்க. ஓகேவா? அடுத்து அப்போ மின்னணு வாக்குப்பதிவு பயன்படுத்தப்பட்ட ஆண்டு இது 1998. ஓகேவா? அடுத்து 1999ல கோவா சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. இது வந்து ட்ரையல் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? 1998ல. ஆனா முழுமையாக 1999ல கோவால தான் மின்னணு, ஓகேவா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து 2003ல முதல் முதல் நடைபெறும் அனைத்து மாநில சட்டமன்ற தேர்தலில், ஓகேவா, எங்க மாநில லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில, ஓகேவா, சட்டமன்ற தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. கேள்வி கேட்பாங்க, கோவால எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ எம்எல்ஏ ஐ மீன் சட்டமன்ற தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினாங்க? 2004 நடைபெற்ற பாராளுமன்ற எலெக்ஷன், ஓகேவா, பார்லிமெண்ட் தேர்தலில் முதன் முதலாக நாடு முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வந்துருக்காங்க. 1998ல ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேசத்துல பயன்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் ட்ரையல் பண்ணியிருக்காங்க. அடுத்து 1999ல கோவால பயன்படுத்தியிருக்கிறாங்க. 2003ல எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்கிறாங்க ஒட்டுமொத்தமா. அடுத்து 2004ல அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தினேஷ் கோஸ்வாமி குழு பத்தி பார்க்க போறோங்க. ஓகேவா? இவருடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், அதனால தான் இதை பத்தி தனியாக பார்க்க போறோம். தினேஷ் கோஸ்வாமி குழு. ஓகேவா? பார்க்கலாமா? 1990ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. விபி சிங், ஓகேவா, விபி சிங் அவருடைய அரசாங்கத்துல தேர்தல் சீர்திருத்தங்களை ஆராய, ஓகே, தேர்தல் சீர்திருத்தங்களை ஆராய தினேஷ் கோஸ்வாமி குழு தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதே ஆண்டு இது குழுனுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. ஓகேவா? அதே என்ன பண்ணியிருக்காங்க, 1990ல என்ன பண்ணியிருக்காங்க, அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்காங்க பார்க்கலாமா? இக்குழு பரிந்துரைத்த பரிந்துரைகள் 1996ல, ஓகேவா, 96ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ 90ல கொண்டு வரப்பட்ட அந்த குழு அதே ஆண்டு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. ஆனா 1996ல தான் அந்த அறிக்கை சார்பாக கொண்டு வரப்பட்ட மாற்றங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகேவா? என்ன பண்றா பார்க்கலாமா? மக்களவை தேர்தலில் ஒரு மாற்றம் கொண்டு வராங்க. இங்க பாருங்க, பொது வேட்பாளருக்கு வைப்பு தொகை டெபாசிட் பணத்தை உயர்த்துறாங்க. ஓகேவா? என்ன எவ்வளவு இருந்து 500ல இருந்து 10,000ஆக மாத்துறாங்க. அதுவே எஸ்சி எஸ்டியா இருந்தாங்கன்னா 250ல இருந்து 5000ஆக மாற்றுறாங்க. இது முக்கியமான பாயிண்ட். அடுத்து இதே ஒரு சட்ட தேர்தல் எலெக்ஷன் வேட்பாளருக்கு, பொது வேட்பாளருக்கு 250ல இருந்து 5000 ஆகவும், எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு 125ல இருந்து 2500ஆக மாத்துறாங்க. ஓகேவா? அதே போல பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு, பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் வைப்பு தொகை டெபாசிட் வந்து 2500ல இருந்து எவ்வளவு மாத்துறாங்க பாருங்க, ரூபாய் 15,000ஆக மாத்துறாங்க. ஓகேவா? அடுத்து பிரசிடென்ட் வேட்பாளரை முன்மொழியணும். ஒரு பிரசிடென்ட் வேட்பாளரை வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்னா, அவர் எலெக்ஷன்ல வேட்பாளர் போட்டிடுறாருன்னா அவர் பெயரை 10 பேர் முன்மொழியணும், 10 பேர் வழிமொழின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல ஒரு மாற்றம் கொண்டு வர்றாரு. அந்த 10 வேட்பாளர் முன்மொழியணும், 10 மெம்பர்ஸ் முன்மொழியணும், 10 பேர் வந்து வழிமொழின்னு சொல்லுவாங்க. அந்த 10 பேரை வந்து 50ஆக அதிகரிக்கிறார். ஓகேவா? அதிகரித்த குழு எது? தினேஷ் கோஸ்வாமி குழு. அடுத்து வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் முன்மொழிய வேண்டிய நம்பர்ஸ் 5ல இருந்து 20ஆக மாத்துறாரு. ஓகேவா? அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் உறுப்பினர்கள் வேட்பாளர் செலவு 25 லட்சமாக உயர்த்தப்பட்டது. தற்போது 70 லட்சமாக ஆகும். அதாவது ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு மெம்பர், ஓகேவா, எவ்வளவு செலவு பண்ணலாம் அப்படின்னா 70 லட்சமா 25 லட்சமாக அவர் உயர்த்தினாரு. பிறகு இப்போ வந்து எவ்வளவு அப்படி இருக்குன்னா 70 lakhs, 70 லட்சம் வரைக்கும் நீங்க செலவு பண்ணிக்கலாம். கணக்கு காட்டணுங்க, எலெக்ஷன் முடிஞ்சதும் நாங்க இவ்வளவு செலவு பண்ணி சொல்லிட்டு கணக்கு காட்டணும். ஓகேவா? இந்த கணக்கை மீறி போச்சு அப்படின்னா நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகேவா? அதே போல ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு எம்எல்ஏக்கு போட்டியிடக்கூடிய ஒரு மெம்பர் வேட்பாளர் குறைந்தபட்சம் 10 லட்சம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்தார். தற்போது எவ்வளவு அப்படின்னா 40 லட்சமாக உள்ளது. ஓகேவா? இதுல முக்கியமான பாயிண்ட், 2010ஆம் ஆண்டு முதல் வேட்பாளர் வைப்பு தொகை மக்களவையில எவ்வளவு இருக்கு பார்க்கலாமா? மக்களவையில பொது வேட்பாளருக்கு 25,000 ரூபா, இது எஸ்சி எஸ்டினா 12,500 ரூபா. சட்டமன்ற தேர்தலில் பொது வேட்பாளருக்கு 10,000 ரூபா, அது எஸ்சி எஸ்டினா 5,000 ரூபா. 2010ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மாற்றம்.
அடுத்து வேட்பாளர் மொத்தமாக பதிவான செல்லத்தக்க வாக்கு. ஓகேவா? வேட்பாளர் பதிவான செல்லத்தக்க வாக்கு. ஓகேவா? அப்போல்லாம் வந்து பேப்பர்ல ஓட்டு போடும்போது சீல் பண்ணும்போது பேக்ல வந்து அச்சு பதிஞ்சிரும். அப்போல்லாம் வந்து செல்லாத ஓட்டை கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த செல்லாத ஓட்டுலாம் கண்டக்ட் பண்றது இல்லை, எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் ஆயினதுனால சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது செல்லத்தக்க வாக்கு. ஓகேவா? இப்போ வந்து நான் தான் போட்டிடுறேன் அப்படின்னா, நான் வந்து எம்எல்ஏக்கு போட்டிடுறேன் அப்படின்னா வந்து நான் வந்து எவ்வளோ பே பண்றேன்? ஒரு 5000 ரூபா கட்டுறேன். ஓகேவா? 5000 10,000 கட்டி போட்டிட்டு நான் வெற்றி பெறேன் அப்படின்னா, ஒருவேளை நான் தோத்து போயிடுறேன்னு வச்சுங்களேன், இந்த அமௌண்ட் திரும்ப கொடுப்பாங்க மாட்டாங்களா? அதுக்கு ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு ஓட் பண்ண அந்த வாக்காளர் பதிவுல எனக்கு செல்லத்தக்க வாக்குகள் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 6ல் 1 பங்கு. இப்போ 6 பேர் ஓட்டு போடுறாங்கன்னா அதுல ஒரு ஓட்டு உனக்கு விழுந்திருக்கணும். ஓகேவா? அப்போ 60 பேர்னா 10 ஓட்டு உனக்கு விழுந்திருக்கணும். 600 பேர் உனக்கு ஓட்டு மொத்த வாக்காளர்ல பதிவு அதுல உனக்கு வந்து 60 ஓட்டு விழுந்திருக்கணும். அப்படி இருந்தால்தான் வாக்கு பெறவில்லை. அந்த 6 பகுதியில ஒரு பகுதி வாக்கு கூட நீ பெறல அப்படின்னா உன்னுடைய வைப்பு தொகை இழக்க நேரிடும். டெபாசிட் அமௌண்ட் தரமாட்டாங்க. 6ல் 1 பகுதிக்கு குறைவாக வாக்குகள் பெறக்கூடாது. 6க்கு ஒரு பகுதிக்கு மேலதான் வாக்குகள் பெறணும். ஓகேவா? அரசின் நிதி உதவியுடன் தேர்தல் நடைபெற பரிந்துரைத்த குழு டங்கா குழு. ஓகேவா? இது முக்கியமான பாயிண்ட். கவர்மெண்ட் ஃபண்டோட எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்னு பரிந்துரைத்த குழு எது? டங்கா குழு. ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டண்டா முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகேவா? நல்லா படிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தேர்வுக்கு தேவையான ஒரு பகுதி. ஓகேவா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் உங்க யூஸ்ஃபுல் படுத்திக்கலாம். ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.